ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையோடைய பேர் காவல்காரன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு வேட்டைக்காரன் இருப்பானான். அவன் என்ன பண்ணுவானா, மிருகங்களையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி சுட்டு சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு வருவானான். அப்போ ஒரு நாள் அவன் என்ன பண்ணியிருக்கான், கொக்கு சாப்பிட ஆசையாக இருந்திருக்கு. அப்போ வர்ற வழியில் கொக்கு இருந்திருக்கு. அந்த கொக்கை பிடிச்சிட்டு வந்து காவக்காரன், அவங்க வீட்டில் ஒரு காவக்காரன் வேலை செய்வான், அவன்கிட்ட கொடுத்து, இந்தாடா இதை வந்து நீ கறி குழம்பு கிரேவி மாதிரி வச்சு எனக்கு நல்லா சமைச்சு வை, நான் நைட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்து சாப்பிட வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டானான். அப்போ சரின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், கிரேவி மாதிரி வச்சு எல்லாம் உரிச்சு கிரேவி மாதிரி வைக்கையில் அவனுக்கே ஆசை வந்திருக்கு அதை சாப்பிட்றதுக்கு. அப்போ என்ன பண்ணுறது, ஓனர் கேட்டால் என்ன பண்ணுறது, சரி ஏதாவது சமாளிச்சுக்கலான்ட்டு அந்த கொக்குடைய காலில் ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டான். சாப்பிடவும் இவன் நைட்டுக்கு என்ன பண்ணியிருக்கான், ஃப்ரெண்ட்ஸுகளை கூட்டிக்கிட்டு சாப்பிட வந்திருக்கான் ஓனர். ஓனர் வரவும் சரின்னு சொல்லி இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கொக்கு கறியை கொண்டு போய் வச்சுருக்கான். அப்போ அந்த காலை எடுத்து அந்த ஓனர் எடுத்து அந்த வேட்டைக்காரன் சாப்பிட்ருக்கான். சாப்பிடையில நல்லா இருக்குதே, இன்னொரு கால் எடுத்துட்டு வா அப்படின்னுல. அப்போ அந்த காவக்காரன் சொன்னானா, என்னங்கய்யா இன்னொரு கால் கேட்குறீங்க, ஒரு கால் தான் அப்படின்னுல. டேய் கொக்குக்கு ரெண்டு கால் தானே, ஒரு கால் எனக்கு வச்சுட்டேல, இன்னொரு காலை எடுத்துட்டு வா அப்படின்னு. இல்லையா கொக்குக்கு ஒரு கால் தான் அப்படின்னு. இவனுக்கு செம்ம காண்டாயிடுச்சான். சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நேரம் நம்ம அவனை திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, நீ நைட்டு தூங்கு எந்திரி, காலையில் நான் வருவேன், அப்போ நான் வேட்டைக்கு போகையில் நீனும் வா, அப்போ கொக்குக்கு ரெண்டு காலா ஒரு காலான்னு நான் காமிக்கிறேன் உனக்குன்னு சொல்லிட்டு போயிடுவானான். அதோட சரின்னு சொல்லிட்டு இவன் தூங்கி எந்திரிச்சு காலையில் வருவானான். வந்துட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லி காவக்காரனை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போவானான். போனால் அங்கே கொக்கு நின்றுக்கிட்டு இருக்குமா. அப்போ இல்லை இவன் சொல்லுவானா வேட்டைக்காரன், போய் பாரு, காவக்காரனை சொல்லுவானா, அங்கே நிற்கிது கொக்கு, அந்த கொக்குக்கு போய் பாரு எத்தனை கால் இருக்குன்னு போய் பாரு அப்படின்னு. நீங்களே பாருங்க, அது ஒத்த காலில் தான் நிற்கிது, அங்கே பாருங்க ஒரு கால் தான், அங்கே பாருங்க ஒத்த காலில் நிற்கிது அப்படின்னு. என்ன இவன் நம்மளை முட்டாள் ஆக்குறான், ரெண்டு கால் தானே இவன் ஒத்த காலுன்றானே அப்படின்னு. இல்லை டேய் நல்லா போய் பாருடா. ஐயா நீங்கள் கிட்ட போய் பாருங்க, எனக்கு கிட்ட போய் பார்த்தா ஒத்த காலில் நிற்கிறான், இருடா ரெண்டு காலா ஒரு காலான்னு உனக்கு நான் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சூ சூன்னு விரட்டி விடுவானா. உடனே அது பறந்து போகுமா. பறந்து போயில ரெண்டு காலை வச்சு பறக்க போயில, இங்கே வா இப்போ சொல்லு ரெண்டு காலா ஒரு காலா அப்படின்னு. ஆமாய்யா ரெண்டு கால் தான், ஆனால் நீங்கள் முன்னாடியே இதை சூ சூன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு ஒரு கால் வந்திருக்கும்ல அப்படின்னவும் இவன் இல்லை என்னையவே நீ கலாய்க்கிறியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த இது இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பரவாயில்ல சமாளிக்கிறான் பொய் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு, சரி எல்லாரும் முன்னாடி நம்ம சொல்லக்கூடாதுன்னு இங்கே வா, இதுக்கு மேலே நீ பொய் சொன்னேன்னா அவ்வளோதான், உனக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கி சாப்பிடு, அதுக்காக இந்த மாதிரி பொய் சொல்லியெல்லாம் சாப்பிடக்கூடாது, எனக்கு பிடிக்காது, நான் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டேன், எனக்கு கோபம் வரும், புரியுதா, நான் நேற்றே உன்னை திட்டியிருப்பேன், ஃப்ரெண்ட்ஸுக இருக்கனால தான் உன்னை நான் திட்டலை, அதனால உன் மரியாதையை நீயே காப்பாற்றிக்கோ, இதுக்கு மேலே இந்த தப்பை செய்யக்கூடாது அப்படின்னா. சரிங்கய்யா தேங்க்ஸ்யா, நான் இனிமேல் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, சாரியா அப்படின்னு சொல்லி சாரி கேட்பானாம். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். காவல்காரன்ற கதை என்னன்னா, குட்டீஸ் எப்பவுமே பொய் சொல்லியோ திருடியோ ஏமாத்தியோ சாப்பிடக்கூடாது. உண்மையை சொல்லி நம்ம சாப்பிடணும். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க. குட்டீஸ் கதையை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் யூடியூப் சேனல்லையும் மோஜிலையும் போட்டிருக்கேன், பாட்டு படிக்கிறேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு தப்பாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். குட்டீஸ் பாய்.